அனைவருக்கும் வணக்கம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் Thuthukudi sterlite காப்பர் ஆலைக்கு எதிரான போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது காவல்துறையினர் நடத்திய கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூட்டில் பதினான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இதனையடுத்து அதிமுகவுக்கு எதிரான அரசியலை முன்னெடுத்த திமுக ஆட்சிக்கு வந்ததும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தது. அதேபோல் ஆட்சிக்கு வந்ததும் அந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் குழு அமைத்தது திமுக அரசு. விசாரணை முடிவில் போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டதாகவும் இதற்கு காரணமான அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிக்கை சமர்ப்பித்தது அந்த ஆணையம். ஆனால் அறிக்கை சமர்ப்பித்து ஆண்டுகள் கடந்த பின்னரும் கூட இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது திமுகவின் வாக்குறுதியை நம்பி ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்த மக்களுக்கு செய்யும் ஜனநாயக துரோகம் என்றால் மிகை அல்ல. அதில் மிக முக்கியமாக தற்போது நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையத்தால் நடவடிக்கைக்கு பரிந்துரைக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுள் ஒருவரான சைலேஷ்குமார் யாதவுக்கு பதவி உயர்வு வழங்கியிருக்கிறது திராவிட மாடல் திமுக அரசு. அது தவிர நடவடிக்கைக்கு பரிந்துரைக்கப்பட்ட பதினேழு காவல்துறை அதிகாரிகளின் மீதும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. திமுக அரசின் இந்த செயல் வெளிப்படையான மோசடித்தனம். அப்படியானால் தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டை இன்றைய திமுக அரசும் நியாயப்படுத்துவதாகத்தானே அர்த்தம். காவல்துறையினரை ஏவி விட்டு மக்களை கொன்று குவித்த அதிமுக அரசுக்கும் கொலையாளிகள் என்று தெரிந்தும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மறுக்கும் திமுக அரசுக்கும் என்ன வேறுபாடு? மாநில அரசின் கைகளிலேயே அதிகாரம் இருந்தும் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான முகாந்திரம் இருந்தும் அதனை செய்வதற்குரிய ஆதரவு மக்களிடம் இருந்தும் விடாப்பிடியாய் செய்ய மறுத்து கொலையாளிகளை காப்பாற்ற தமிழக திமுக அரசு முயல்வது ஏன்? அதிமுகவோடு நாளும் வார்த்தை போர் செய்து லாவணி சண்டை போடும் திமுக அதிமுகவின் ஆட்சி காலத்தில் நடந்த பெருங்குற்றத்திற்கு நீதியை பெற்றுத்தர மறுப்பது வெட்கக்கேடு இல்லையா? இதுதான் முதல்வர் மு க ஸ்டாலின் பேசும் சமூக நீதியா? தருவதாக வாக்களித்த விடியல் ஆட்சியா? திமுகவுக்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் கருத்து கூறுவோரை கூட வழக்கு தொடுத்து கைது செய்து சிறைப்படுத்தும் திமுக அரசு தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் தொடர்புடைய கொலையாளிகள் மீது வழக்கு தொடுக்க மறுத்து அவர்களை காப்பாற்றி வருவது ஏற்கவே முடியாத பேரவலமாகும். ஆகவே Thuthukudi sterlite காப்பர் ஆலை எதிர்ப்பு போராட்டத்தில் மக்களை துள்ள துடிக்க பச்சை படுகொலை செய்திட்ட காவல்துறையினர் மீதும் ஏவி விட்ட அதிகார வர்க்கத்தினர் மீதும் நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் பரிந்துரையின்படி சட்ட நடவடிக்கையை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். மாறாக அதனை செய்ய மறுத்து மக்களை படுகொலை செய்தவர்களை சட்டத்தின் பிடியில் இருந்து காப்பாற்ற துணை போனால் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு எனும் அரச பயங்கரவாத நடவடிக்கையில் அதிமுகவோடு சேர்ந்து திமுகவும் வரலாற்று பழியை சுமக்க நேரிடும். நன்றி.